முக்கிய செய்தி, இந்திய மீனவர்களின் நலன் பாதுகாப்பில் மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தி வருகிறது என வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இந்திய மீனவர்களின் நலன் பாதுகாப்பில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கடிதம் எழுதியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இருக்கிறார். டார்வின், வணக்கம். அந்த கடிதத்தில் என்னென்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக மீனவர்கள் இதுவரை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வரை முப்பத்தி நான்கு பேர் இலங்கை இலங்கையில் சிறை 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 வைக்கப்பட்டிருப்பதாகவும், அதில் ஆறு பேருக்கு குறிப்பாக அவர்கள் சிறை தண்டனை பெற்று இலங்கை சிறையில் தண்டனை அனுபவித்து வருவதாகவும், இவர்களை விடுவிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் தற்போது மத்திய வெளியுறவுத்துறையான ஜெய்சங்கர் அமைச்சரான ஜெய்சங்கர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார், பதில் கடிதத்தை. இதில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்னவென்றால், ஏற்கனவே இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக இந்தி இந்தியா மற்றும் இலங்கை இடையிலான தூதரக அளவிலான பேச்சுவார்த்தை நடத்தி இலங்கை தமிழ் தமிழக மீனவர்கள் மட்டுமல்ல இந்திய மீனவர்கள் என யாராக இருந்தாலும் உடனடியாக அவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் தாங்கள் அறியாதது ஒன்றுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தான் இந்த பிரச்சனை என்பது முதல் முதலாக உருவெடுத்திருக்கிறது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போன்று கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியானது ஆட்சிக்கு வந்த பின்பாக தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களுடைய நலன் காக்கும் விதமாகவும் அவர்களை பாதுகாக்கும் விதத்திலும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக இரு நாட்டுடனான பேச்சுவார்த்தை மற்றும் அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சுவார்த்தை உள்ளிட்டவை எல்லாம் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்திய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் அவர்களுடைய பாதுகாப்பிற்கு என்பது மிக மிக அதிக அளவிலான கவனத்தை மத்திய அரசானது கொடுத்து வருகிறது. வருங்காலத்திலும் இந்த முயற்சி என்பது தொடர்ச்சியாக அந்த மிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த மீனவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்கள் அனைவரையும் விடுவிப்பதற்கான தேவையான நடவடிக்கை விரைந்து எடுத்து எடுக்கப்பட்டு வருவதாகவும் தனது கடிதத்தில் ஜெய்சங்கர் அறிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி டார்வின்.